செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பயங்கர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரும். ஏனென்றால் தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்குகிறது என்று தகவல் தெரிவித்த நிலைமையில் பல மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரும். விடுமுறை நாளை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது கனமழை. தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது 13 மாவட்டங்களில் தொடர்ந்து தீவிர மழையாக வந்து கொட்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கனமழை ஒரு சில இடங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் தொடர் மழையாகவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என தென் மாவட்டங்களை சூறையாடி கொண்டிருக்கிறது நம்மளுடைய கனமழை. தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தென் மாவட்டங்களை தான் வந்து குறி வச்சு வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் வந்து தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பொழிவு இருக்குது. இன்று கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்கள் வந்து நாம் சொன்னது போலவே வந்து லீவ் விட்டாங்க. அதே போல் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வரும். ஓகேங்களா? இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக லீவ் வரும். இதனை தவிர்த்து இன்றே வந்து நிறைய மாணவர்கள் வந்து சொல்கிறாங்க என்னென்னா, ப்ரோ எங்கள் மாவட்டங்களில் நிறைய வந்து கனமழை பெஞ்சிருக்கு, ஆனால் விடுமுறை விடலை, மழையின் தாக்கம். ஸோ கண்டிப்பாக வந்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ செல்லக்குட்டிஸ் யாருமே வந்து பேனிக்காக வேண்டாம். அண்ட் நீங்கள் வீடியோ பார்க்குற செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் மேலும் அகைன் ஒன் டைம் சொல்கிறேன், என்னென்ன மாவட்டங்களில் மழை பொழிவு தீவிரமாக இருக்கின்றத. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் தென் மாவட்டங்கள் சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தீவிரமாக இருக்கிறனால இங்கெல்லாம் நாளைக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறைக்கான அப்டேட்டை பார்க்கலாம். Thank you for.